ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நமது மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி மற்றும் நித்யா மேனன் அவர்கள் இணைந்து நடித்த தலைவன் தலைவி படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த தலைவன் தலைவி படத்தில் அதிகமான காட்சிகள் இந்த தூண்டி கருப்புசாமி கோயிலில் தாங்க எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கோவில் சரியாக எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் திருச்சியிலேருந்து ஐம்பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவில் வளநாடு அப்படின்ற ஊரில் தாங்க இருக்குது. அதுவும் இந்த கோயிலை சுற்றி ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. இந்த தலைவன் தலைவி படத்தில் ஆரம்பத்தில் விஜய் சேதுபதி அவரோட மகளுக்கு வந்து மொட்டை போகிற மாதிரி ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. அங்கேருந்து கிளைமேக்ஸ் வரைக்குமே இந்த கோயிலை அடிக்கடி காட்டுவாங்க. இந்த கோயிலில் இருந்தால் ஸ்டோரி ஃபுல்லாக ரிவீல் பண்ணுற மாதிரி படத்தில் காட்டியிருப்பாங்க. இந்த கோவிலில் இங்கே வச்சிருக்கிற வேல்கள் எல்லாமே இங்கே வந்து நம்பி வேண்டி அவங்க ஆசைப்பட்டது வேண்டினது எல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னா அவங்க பேரில் இங்கே ஒவ்வொரு வேல்களாக வச்சுருக்கிறாங்க. இந்த கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவிலுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பெண்கள் வந்துட்டு ஐம்பது மீட்டர் தள்ளி நின்று தான் சாமி கும்பிடணும்னு சொன்னாங்க. இந்த கோவில் வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூறு வருடம் பழமையான கோவிலுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய டேரக்டர் பாண்டியராஜ் அவர்கள் வந்துட்டு படத்துடைய ரிலீஸுக்கு பிறகு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதாக சொன்னாங்க. அவரே ஒரு இன்டர்வியூவில் இந்த கோவிலில் மட்டுமே பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் வரைக்கும் ஷூட்டிங் எடுத்ததாக சொன்னார். இப்போ நம்ம டேரெக்டாக இந்த கோயிலில் என்னென்ன சீன்கள் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்க்கலாம். படத்துடைய ஸ்டார்டிங்லேயே யோகி பாபு அவர்கள் வந்துட்டு இந்த கோயிலில் தான் வந்து உத்தரவு வாங்கிட்டு போகிறது மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த காட்சியில் யோகி பாபு அவர்கள் ஃபஸ்ட் டைம் இங்கே வரும்போது இந்த இடத்த எல்லாமே நல்லா காட்டியிருப்பாங்க. அதுவும் இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே வருவார். அதுவும் இங்கே வந்து சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அது எல்லாமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அதுக்கு பிறகு நித்யா மேனன் அவர்கள் அவங்களுடைய ஃபேமிலியோட இந்த கோயிலுக்கு வரும்போது இந்த இடத்த ரொம்ப நல்லாவே காட்டியிருப்பாங்க. வந்து சாமியை கும்பிட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் யோகி பாபு உட்காந்துருப்பாங்க.
அதுக்கு பிறகு இன்னொரு சீனில் காளி வெங்கட் அவர்கள் அவரோட ஃபேமிலியோட இந்த கோயிலுக்கு வருவாங்க. அப்படி வரும்போதுமே இந்த இடத்த ரொம்ப நல்லாவே காட்டியிருப்பாங்க.
ஸ்ரீ, கோயிலுக்கு போறோம், சாமியை கும்பிடுறோம், சட்டுன்னு வீட்டுக்கு போய் கேக்க வெட்டுறோம். சரி.
அதுக்கு பிறகு மகளுடைய மொட்டை போடுற விஷயம் தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்கள் வருவாங்க. அப்போம்போதுமே இந்த இடத்த ரொம்ப நல்லாவே காட்டியிருப்பாங்க. விஜய் சேதுபதி அவர்களுடைய மகளுக்கு பாதி மொட்டை அடிக்கும்போதே மகளை தூக்கிட்டு ஃபைட் பண்ணுவார், தகராறு பண்ணுவார். அந்த சீன் எல்லாமே இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. அதுவும் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க.
தெய்வமே தெய்வமே, நீ அப்பா மறந்துட்டீங்களா? ஏண்டா டேய், நீ ஏன்டா அழுவுற?
அதன் பிறகு இன்னொரு காட்சியில் நித்யா மேனனுடைய அவருடைய சித்தப்பா வந்துட்டு துப்பாக்கி வச்சுட்டு சுற்றுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுவார். அவருடைய சண்டை போடும் போதெல்லாம் இந்த இடத்த தான் சுற்றி எடுத்திருப்பாங்க.
I love you, I love you, I love you, I love you.
இன்ட்ரோல் காட்சியில் கூட ஒரு சீன் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. அதாவது இவர் அடிக்கிறதுக்காக ஒவ்வொரு டீமாக கிளம்பி வருவாங்க. ஸோ அப்போம்போது அருவா எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்த தான் நிற்பார்.
வாங்கடா வாங்க.
இது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தில் நிறையா சீன்ஸில் வந்து இந்த கோயிலை உங்களால் பார்க்க முடியும். ஒரு ரெஃபரன்ஸ்க்காக சில சீன்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் காட்டினேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. இதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் எந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் சேனலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.